இறை இயேசு கிறிஸ்துவிலே எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான மாலை வேளையிலே நம்முடைய பாதுகாவலர் புனித வனத்து அந்தோணியாருடைய திருவிழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடுகின்ற இந்த அருமையான நாளில் நம்முடைய முன்னாள் பங்கு தந்தையும் முன்னாள் பாளை மறை மாவட்டத்தினுடைய ஆயருமான மேதகு ஆயர் ஜூட் பால்ராஜ் அவர்களுடைய தலைமையில் இந்த திருவிழா திருப்பலியை சிறப்பாக கொண்டாட இறைவன் நமக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார். இறைவனின் இந்த அருமையான அழைப்பை ஏற்று இறை சமூகமாக இந்த அருமையான ஆலயத்திலே நாம் வந்து அமர்ந்திருக்கிறோம், திருப்பலியிலே பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நாள் இனிமையான நாள், அருமையான நாள், ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட நாள். காரணம், நம்முடைய பங்கு ஆலயத்திலே ஒரு புதிய கொடிமரமானது குறுகிய காலத்திலே நிறைந்த மனம் கொண்டவர்களுடைய தாராள பகிர்வினாலே உருவாக்கப்பட்ட இந்த கொடிமரம் இன்று நம்முடைய ஆயர் அவர்களால் புனிதப்படுத்தப்பட்டு திருப்பலி முடிந்தவுடனே அந்த கொடிமரத்தை புனிதப்படுத்தி, புதிய கொடியை புனிதப்படுத்தி அதை ஏற்றி நாம் புனிதருக்கு விழா கொண்டாடி மகிழ இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, பழமொழி ஒன்று சொல்லுவார்கள், இறைக்கிற கிணறு ஊறும், இறைக்காத கிணறு நாறும். இறைக்கிற கிணறு ஊறும், இறைக்காத கிணறு நாறும். அன்பானவர்களே, பகிர்கின்ற பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே பகிரும் மனம் இருந்தால்தான் பதறும் நிலையே வராது. இல்லை என்றால் எந்த நேரமும் நம்ம பதட்டத்தோடு தான் இருக்க வேண்டி இருக்கும் என்று ஒரு அறிஞன் சொல்லுகிறான். இந்த பகிர்கின்ற பண்பை நம்முடைய விழா நாயகர் புனித அந்தோணியார் கொண்டிருந்தார். இன்று நான் வாசிக்க கேட்ட நற்செய்தியில மத்தேயு நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்களை வாசிப்போம் என்றால், நீ நிறைவாழ்வு பெற விரும்பினால் போய் உன்னுடைய உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு, பின்னர் வந்து என்னை பின்செல் என்று சொன்ன ஆண்டவர் இயேசுவினுடைய அழியாத வார்த்தையை தன்னுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டவர் நம்முடைய விழா நாயகர் புனித வனத்து அந்தோணியார். நற்செய்தியிலே வருகிற வாலிபன் ஆண்டவர் இயேசுவினிடத்திலே வந்து நல்ல போதகரே என்றெல்லாம் அடைமொழி கூறி ஆண்டவர் இயேசுவை வாழ்த்துகிறான். அவரிடத்திலே கேட்கிறான், நிறைவாழ்வை நான் கண்டடைய வேண்டுமென்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று. 10 கட்டளைகளை கடைபிடி என்று சொல்லுகிறார். நான் சிறுவனாக இருந்த பொழுதே இவற்றையெல்லாம் நான் கடைபிடித்து வந்திருக்கிறேன், இன்னும் என்னிடத்தில் என்ன குறைவாய் இருக்கிறது என்ற கேள்வியை ஆண்டவர் இயேசுவினிடத்திலே அவன் வைக்கிறான். இயேசுவும் அவனுக்கு சரியாக பதில் கொடுக்கிறார். நீ நிறைவாழ்வு பெற விரும்பினால் போய் உன்னுடைய உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு, பின்னர் வந்து என்னை பின்செல் என்று ஆண்டவர் இயேசு அந்த இளைஞனுக்கு சொன்னார். அந்த இளைஞனாலே தன்னுடைய சொத்து சுகத்தை இழக்க மனமில்லை, பகிர மனமில்லை. எனவே அவன் பதற்றத்தோடு ஆண்டவர் இயேசுவை விட்டு பிரிந்து விட்டான், சென்று விட்டான் என்று நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆனால் எகிப்து நாட்டிலே வாழ்ந்த கோமா என்ற சிற்றூரிலே 251ஆம் ஆண்டிலே வாழ்ந்த அந்தோணி என்ற இளைஞன் 20 வயது இளைஞனாக இருந்த பொழுது இந்த இறைவார்த்தையை இந்த இளைஞன் கேட்டார். அந்த இறை வார்த்தையை தனதாக்க அவர் ஆசைப்பட்டார். எனவே தன்னுடைய உடைமை, அதாவது நைல் நதி பகுதியில் ஏறக்குறைய 300 ஏக்கர் விளைநிலங்களுக்கு சொந்தக்காரனான இந்த இளைஞன் அந்தோணி அவற்றையெல்லாம் விற்று ஏழைகளோடு பகிர்ந்து விட்டு தன்னை ஏழையாக்கி கொண்டு வனம் சென்று தவம் சென்று தவம் செய்து கடவுளை காண ஆசைப்பட்டார். அவருடைய உள்ளத்திலே அந்த பகிர்கின்ற பண்பை நாம் பார்க்கிறோம். தான் அந்த கடவுளை காண வேண்டுமென்றால், அந்த கடவுளை சொந்தமாக்க வேண்டுமென்றால் நான் இழக்க முன்வர வேண்டும். இழப்பதிலேதான் நான் கடவுளுடைய அருளை காண முடியும் என்ற உண்மையை அந்தோணி என்ற இளைஞன் உணர்ந்தார்.
எனவே தன்னுடைய சொத்து சுகத்தை எல்லாம் ஏழை எளியவரோடு பகிர்ந்துவிட்டு ஜெபத்திலே தன்னை ஈடுபடுத்தி, தவத்திலே தன்னை உட்படுத்தி வனத்திலே கடவுளுடைய அருளை கண்டடைகிறார். எப்படிப்பட்ட அருளை கண்டடைந்தார் என்றால், இந்த வனத்து அந்தோனியருடைய வாழ்நாள் 105 ஆண்டுகள் என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். 105 ஆண்டுகள் இந்த மண்ணுலகிலே வாழுகிற பாக்கியம் பெற்றவர் இந்த அந்தோணியார். அலகையை அரண்டோடச் செய்கின்ற ஆற்றலால் கடவுளால் நிரப்பப்பட்டவர் இந்த புனித அந்தோணியார். இப்படிப்பட்ட வல்லமையினால் அவர் நிறைந்து விளங்குகிறார், தன்னிடம் உள்ளதை இழந்ததனால். ஒரு அறிஞன் சொல்லுவான், கருக விரும்பாத மலராலே கனி தர முடியாது, உருக விரும்பாத திரியாலே ஒளி தர முடியாது, கரைய விரும்பாத உப்பாலே சுவை தர முடியாது என்று சொல்லுகிறான். இந்த புனித வனத்து அந்தோணியார் தன்னிடம் உள்ளதை இழந்து இறை அருளை கண்டடைந்து அந்த கடவுளை சொந்தமாக்கி கொண்டார். இப்படிப்பட்ட புனிதருக்கு விழா கொண்டாடி இந்த புனிதருடைய இந்த திருத்தலத்திலே ஒரு புதிய கொடிமரத்தை உருவாக்கி புதிய கொடியை இன்று ஆயர் அவர்களாலே புனிதப்படுத்தப்பட்டு ஏற்றப் போகின்றோம். நம்முடைய வாழ்க்கைக்கும் இந்த புனிதருடைய வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த புனிதரை போல வாழ முடிகிறதா, முடிந்ததா? இந்த புனிதர் கடவுளுக்காக எதையும் இழக்க முன் வந்தார், தன்னிடம் உள்ளதை பகிர முன் வந்தார். நம்முடைய வாழ்க்கையில இந்த பகிர்கின்ற பண்பிலே நீங்களும் நானும் வாழ்வோம் என்றால் நாம் வாழ்த்தப்பட வேண்டியவர்கள். எதை பகிர வேண்டும்? நம்மிடம் உள்ளதை. நம்மிடம் உள்ளதை பிறரோடு பகிரக்கூடிய பண்பாளர்களாக நாம் வாழ வேண்டும். இந்த புனித அந்தோணியார் 3ஆம் நூற்றாண்டினுடைய மத்திம பகுதியிலே வாழ்ந்த அந்த அந்தோணியார் 4ஆம் நூற்றாண்டின் மத்திம பகுதியிலே மரித்தார் என்று அவருடைய வரலாற்றை பார்க்கிறோம். இந்த புனித அந்தோணியார் ஆண்டவர் இயேசுவை சொந்தம் கொண்டாட தன்னுடைய உடைமைகளை இழந்தார். ஆண்டவர் இயேசு யார் என்று அவர் கண்டுகொண்டார்.
இந்த பாழ்பட்ட மனித சமுதாயம், பாவத்திலே மூழ்கி கிடந்த இந்த மனித சமுதாயத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக தந்தை கடவுளால் இந்த தரணிக்கு அனுப்பப்பட்ட ஆண்டவர் இயேசுவை இந்த அந்தோணியார் சொந்தம் கொண்டாட ஆசைப்பட்டார். ஆண்டவர் இயேசு தனக்கென்று எதையும் கொள்ளாமல் தன்னுடைய இன்னுயிரையே கல்வாரியிலே நமக்காக பலியாக்கிய அந்த பகிர்தலை இன்று இந்த பலிபீடத்திலே நாம் பார்க்க போகிறோம். தன்னை கல்வாரியிலே பலியாக்கிய தன்னுடைய உடலையும் குருதியையும் பகிர்ந்து கொண்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு விருந்தை இந்த பலிபீடத்தில் மீண்டும் ஒருமுறை நாம் நிறைவேற்றி அவருடைய திருவுடல் திருரத்தத்திலே நாம் பங்கெடுக்க இருக்கிறோம். இந்த உறவின் விழா நமக்கு உணர்த்துகின்ற செய்தி, ஆண்டவர் இயேசு தன்னை பகிர்ந்தது போல, இந்த மனித சமுதாயத்திற்காக தன்னை பகிர்ந்தது போல, இன்றைய விழா நாயகர் புனித அந்தோணியார் தன்னுடைய உடைமைகளை இழந்து ஏழைகளோடு பகிர்ந்து ஆண்டவர் இயேசுவை சொந்தம் கொண்டாடியது போல, நீங்களும் நானும் இந்த புனிதரை போல இயேசுவிலே சொந்தம் கொண்டாட வேண்டும். நாம் பகிர்கின்ற பொழுது புதிய உறவிலே நாம் மலருகிறோம். அந்த புதிய உறவு நம்மிலே பிறக்கின்றதென்றால் உண்மையிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த புதிய உறவு நாம் காட்டுகிற, மற்றவரோடு காட்டுகிற அன்பிலே தான் அது நிறைந்திருக்கின்றது. இந்த புனிதர் ஏழை எளியவர் மீது கொண்ட அன்பினால் பகிர்ந்தார். அன்பினால் எதையும் இழக்க முன் வந்தார் ஆண்டவர் இயேசுவுக்காக. நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவிலே திருமுழுக்கு பெற்ற நீங்களும் நானும் அவரை போல பிறரை அன்பு செய்கிறவர்களாக, நம்முடைய அண்டை வீட்டாரை, எதிர் வீட்டாரை, நம்மை ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக்கியவர்களை மன்னித்து அன்பு செய்யக்கூடியவர்களாக மாறுகின்ற பொழுது இந்த பகிர்கின்ற பண்பிலே நீங்களும் நானும் வாழுகிறோம். வரட்டு கௌரவத்திலே, ஆணவ சிந்தனையிலே நாம் வாழ்வோம் என்றால் இந்த பகிர்கின்ற பண்பு நம்மிடமில்லை, அன்பு செய்கின்ற நெஞ்சம் நம்மிடமில்லை. அந்தோணியாரை போல நீங்களும் நானும் வாழவில்லை. சிந்தித்து சீர்தூக்கி பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில இந்த புனிதர் நமக்கு கற்றுத்தருகிற பாடம், கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லா திறமைகளையும், பாடக்கூடிய திறமையாக இருக்கலாம், ஆடக்கூடிய திறமையாக இருக்கலாம், ஆறுதல் சொல்லக்கூடிய திறமையாக இருக்கலாம், எல்லா திறமைகளையும் நாம் மற்றவருடைய நலனுக்காக பயன்படுத்தி அதன் வழியாக இறை ஆட்சியை கட்டி எழுப்புகிற இறை சமூகமாக நாம் வாழ முற்பட்டோம் என்றால் இந்த புனிதருக்கு நீங்களும் நானும் எடுக்கிற விழா அருமையான விழா, ஆசீர்வாதங்கள் நிறைந்த விழா. எனவே இந்த நாளிலே இந்த அருமையான திருப்பந்தியிலே ஆண்டவருடைய அருள் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் இந்த புனிதரை போல நாம் மாற வேண்டும். மாறுவதற்கு வேண்டிய அருளையும் ஆற்றலையும் இந்த புனிதர் நமக்காக இறைவனிடம் மன்றாடி பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த திருப்பலியில நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவருடைய அருளை வேண்டுவோம். ஆமென்.